கிரிவலம் செல்ல உகந்த நாள் எது?
திருவண்ணாமலை மட்டுமல்ல, பழனிமலை அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் பௌர்ணமி என்று கிரிவலம் செல்லக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி திருவண்ணாமலை சம்பந்தப்பட்ட அண்ணாமலையார் சன்னதிக்கு வந்து ஆசையோடு போய் வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறத விட ஆன்மீக பற்றுதலோடு கிரிவலம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வரவுகள் அதிகமாகக்கூடிய, உறவுகள் பலப்படக்கூடிய, உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய கண்டங்கள் தவிர்க்கப்படக்கூடிய, திடகாத்திரமான திரேகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை. உடற்பயிற்சி போனால் உடலுக்கு நல்லது, நடைப்பயிற்சி போனால் நமக்கு நல்லதுங்கிற பழமொழிகளெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் கிரிவலம் போனாலே அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பாக்கியங்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த திருவண்ணாமலைக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு.